பேர்ணாம்பட்டு அடுத்த பாஸ்மார்பெண்டா வனப்பகுதியில் ஸ்ரீ மஹா முனீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் வெகுவிமரிசையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு அடுத்த அரவட்லா ஊராட்சியில் பாஸ்மார்பெண்டா கிராமத்தில் வனப்பகுதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகா முனீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகுவிமரிசையாக நடைபெற்றது. முதல் நாள் வியாழக்கிழமை மங்கள இசை பாராயணம், விக்னேஸ்வர பூஜை, அனுக்ஜை புண்ணியாக வாசனம், கணபதி பூஜை, நவகிரக பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமம், சுவாமி கரிகோளம் பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமை காலை கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, தம்பதி சங்கல்பம், இரண்டாம் கால பூவை விசேஷ திரவிய ஹோமங்கள், பூஜை, கலசம் புறப்பாடு உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு, ஸ்ரீ மகா முனீஸ்வரர், விநாயகர், நாகலா அம்மா, ராகு கேது உள்ளிட்ட மூலவருக்கு கலசம் புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் வானத்தில் கருடாழ்வார் வட்டமெடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் முனீஸ்வரன் ஆலயத்திற்கு சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. மதியம் பக்தர்கள் அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வேலூர், திருப்பத்தூர், ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம், பேர்ணாம்பட்டு, அரவட்லா, பாஸ்மர்பெண்டா, கொத்தூர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தி பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர் ஆம்பூர் வானகரத்தோப்பு ஸ்ரீ சக்தி அங்காள பரமேஸ்வரி ஆலயம் நிர்வாகி சி ஆர் சக்திவேல் சுவாமி அவர்கள் கலந்து கும்பாபிஷேகம் தொடங்கி வைத்தார். கோவில் கும்பாபிஷேக விழா ஞானமலை முருகர் கோவில் அர்ச்சகர் சிவஸ்ரீ முத்துசிவம், அர்ச்சகர் கிஷோர், அர்ச்சகர் ராஜசேகர் சர்மா, அர்ச்சகர் பெருமாள், அர்ச்சகர் தனுஷ் இவர்கள் தலைமையில் நடந்தது. கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை Manikkam Mangalam, Ponnusamy, Rajammal, Shanmugam, Selvi, S Duraisamy, S Sekar, S Kesavan, S Rajendran, P Tirupati, P Srinivasan, S Loganathan, S Kamalnathan, S Bhaskar உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
மகாகாலாய நம முனீஸ்வர சிவாய நமோ நம.
ஓகே.
ரூபாய நம ஓம் கலகாரிணி நம ஓம் சர்வாய நம ஓம் நம ஓம் விஸ்வேஸ்வராய நம ஓம் வேணுபத்ரே நம ஓம் மகாதேவாய நம. யோ வேதாதோஸ்வர प्रोक्ता வேதாந்தே பிரதிஷ்டிதா தஸ்ய பிரகடவேதஸ்ய யப்பரஸ்ய மகேஸ்வரः. ஸ்ரீ மகாமுனீஸ்வர சுவாமினே நமோ நமः. பாதாரவிந்தயோः மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஸ்வஸ்தி பிரஜா
சொல்லு, யார் வந்திருக்கிறது?
கண்டிப்பா.
காவலாளி காலத்துல மாலை கட்டிடலாமா?
ம், அருமையா இருக்குப்பா ஜோடி.
மாலை போட்டுடலாம்.
எதுல நான் குத்தான்னு பாருதா ஏமான்ட்டு தான் பேசி கழிச்சாச்சு. நீ வந்து மண்டல பூஜை பண்ணி கூட நான் உனக்கு குத்தான்னு சிவானுக்கும் பெருமாள் சுவாமி அவர்களுக்கும்
ஐயா முன்ன வர சொல்லுங்க. ஐயா நீ முன்ன வாங்க.
ரொம்ப நன்றி. டே வாடா தனுஷ் ஐயா.
ஆலய கர்மகர்த்தா
நான் அங்க பாத்துங்க, இங்க பாத்துங்க.
எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணோம். ஏதோ வந்து எங்களுக்காக நீங்கள் சிறப்பாக நடத்தி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி. என் அன்பு தம்பிக்கு ரொம்ப நன்றி. அப்படியே இருங்க.